அண்ணன் GK ராஜா வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட பேட்டி எடுக்க போறோம். சொல்லுங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா, நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு
மைக்கு கொஞ்சம் சவுண்ட் ஆயிங்க. மைக்கு சவுண்ட் இல்லண்ணே.
இந்த வருஷம் நடந்த மாதிரி அடுத்த வருஷம் ஐயாவுடைய சிலைக்கு இன்னும் நம்ம எல்லா மாவட்டத்துல பசங்களாம் ஒண்ணு சேர்ந்து வரணும். நம்ம ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதி கிடையாது, நம்ம எதுக்கும் குறைஞ்சவங்களும் கிடையாது. அடுத்த வருஷம் இதை விட நம்ம பெரிய அளவுல நம்ம கொண்டாடுறோம். சுதந்திர போராட்ட தியாகி K. S. முத்துசாமி ஆசாரிக்கு விரைவில் நம்ம இளைஞர் தலைமையில
தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கீங்க? நம்ம சமுதாய சார்பா, இளைஞரணி சார்பா என்ன கோரிக்கை வைக்கீங்க? சொல்லுங்க.
அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்ம மக்களுக்கு பாதிப்பு நிறைய வந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்லது செய்யலை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல நம்ம சமுதாய இளைஞர்கள் யார் என்ற காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பா வரும்.
நம்ம சமுதாய இளைஞருக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்க கருத்து சொல்லுங்க. நம்ம சமுதாய இளைஞருக்கு என்ன செய்ய போறீங்க?
நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு நல்லா படிங்க. உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது எந்த ஹெல்ப் கிட்ட வந்து கேளுங்க, பண்ணித்தர நாங்கள் தயாரா இருக்கோம். அருவா கத்தி எடுக்கணும், வேற ரீதியை நம்ம இது பண்ணணும், அந்த நோக்கத்தோட தயவு செஞ்சு வராதீங்க. அதெல்லாம் எங்களோட லைஃபோடய போட்டும். உங்களுக்கு ஒண்ணு அப்படின்னா பாதுகாக்க நாங்க இருக்கோம். நம்மளுக்கு ஒண்ணுன்னா நம்மளை பாதுகாக்க மாண்புமிகு அமைச்சர் KT Rajendra Balaji ஆச்சாரி இருக்காரு. எதை கண்டு யோசிக்காதீங்க. இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இதை விட நம்ம சமுதாயத்துல எந்த ஃபங்க்ஷனும் சரி எல்லா இளைஞரும் குடும்பத்தோட வந்து கண்டிப்பா கலந்துக்கணும்.